ஒரு மனிதனுக்குள் பிறக்கும்போதே ஒரு நெருப்பு எரிகிறதா, கண்ணுக்குத் தெரியாமல், ஆனால் அவர்களின் முழு வாழ்க்கையையும் வழிநடத்துகிறதா? இந்த நெருப்பு வெறும் உடல் பசியா அல்லது அதன் புரிதலின்மை காரணமாக மனிதர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் போராடும் ஒரு ஆழமான உணர்வு அலையா? இந்த கேள்வி முக்கியமானது, ஏனென்றால் எல்லோரும் அதை அனுபவிக்கிறார்கள், ஆனால் யாரும் அதை தெளிவாக ஏற்றுக்கொள்வதில்லை. ஒரு மனிதன் பிறக்கும்போது அவர்கள் வெறும் உடல் அல்ல, அவர்கள் ஒரு நனவின் விதை. அந்த விதைக்குள் வேதங்கள் காமம் என்று அழைக்கும் ஒரு அடிப்படை ஆற்றல் உள்ளது. இந்த காமம் ஒரு வக்கிரம் அல்ல, அது படைப்பின் அடிப்படை உள்ளுணர்வு. ஆனால் இந்த அதே ஆற்றல் அறியாமலேயே மனதை கட்டுப்படுத்தத் தொடங்கும் போது அது ஒரு அடிமைத்தனமாக மாறுகிறது. இந்த ஆற்றல் குழந்தை பருவத்தில் செயலற்ற நிலையில் உள்ளது. ஒரு குழந்தைக்கு ஈர்ப்பு உள்ளது, ஆனால் அது ஒரு உடலை நோக்கி அல்ல, ஆனால் வாழ்க்கையை நோக்கி. ஒரு குழந்தை வண்ணங்களால் ஈர்க்கப்படுகிறது, ஒலிகளுடன் விளையாடுகிறது, மேலும் தொடர்பில் மகிழ்ச்சியை அனுபவிக்கிறது. ஆனால் அவற்றில் பாலியல் உணர்வு இல்லை. அதனால்தான் இந்திய தத்துவத்தில் குழந்தை பருவம் புனிதமாக கருதப்படுகிறது. ஒரு குழந்தை பிரம்மனை போன்றது என்று மனுஸ்மிருதி கூறுகிறது. ஏனெனில் அவருக்குள் இருமை உணர்வு இன்னும் விழித்தெழுந்ததில்லை. குழந்தை பருவத்தில் பாலினத்துடன் தொடர்புடைய ஹார்மோன்கள் உடலுக்குள் செயலற்ற நிலையில் இருக்கும் என்றும் அறிவியல் கூறுகிறது. கற்பனையில் கூட மனம் காமம் என்று நாம் அழைக்கும் திசையில் அலையாது. எனவே 7 வயதிற்கு முன்பே கட்டுப்பாட்டை கற்பிப்பது பொருத்தமற்றது என்று வேதங்கள் தெளிவாக அறிவுறுத்துகின்றன. ஏனெனில் ஆசை இன்னும் விழித்தெழுந்திருக்காத இடத்தில் அடக்குதல் சிதைவுக்கு மட்டுமே வழிவகுக்கிறது. பண்டைய குருகுல அமைப்பு இந்த உண்மையை நன்கு புரிந்து கொண்டது. அங்கு வாழ்க்கை அனைத்தையும் ஒரே நேரத்தில் திணிப்பதற்கு பதிலாக நிலைகளாக பிரிக்கப்பட்டது. குழந்தை பருவத்தின் நோக்கம் உடலும் மனமும் இயற்கையாகவே வளர அனுமதிப்பதாகும். பிரம்மச்சாரியா என்பது அடக்குதல் அல்ல, ஆனால் ஆற்றலை பாதுகாப்பது. உணர்வு இன்னும் கீழ்நோக்கி பாயும் போது அதை மேல் நோக்கி இழுக்க எந்த முயற்சியும் இல்லை. உபநிடதங்களில் ஒரு அழகான கோடு தோன்றுகிறது. யதா பீஜம் பூமி சுதம் பவதி ததா அங்குர் ந ஜெயதே. இதன் பொருள் விதை செயலற்ற நிலையில் இருக்கும் வரை அது முளைக்காது. காமத்தின் ஆற்றல் விதை வடிவத்திலும் உள்ளது. மேலும் அதன் விழிப்புணர்வு கால விதியின்படி நிகழ்கிறது. பகவத் கீதையில் காமம் ரஜஸிலிருந்து எழுகிறது என்று பகவான் கிருஷ்ணர் தெளிவாகக் கூறுகிறார். ரஜஸ் என்பது இயக்கம், ஆசை மற்றும் வெளிப்புறமாக விரிவடையும் போக்கு ஆகியவற்றைக் குறிக்கிறது. சத்வம் அமைதியை தருகிறது, தமஸ் அறியாமையை தருகிறது. ஆனால் ரஜஸ் மனதை ஈர்ப்பில் பிணைக்கிறது. இந்த காமம் பின்னர் கோபத்தின் வடிவத்தை எடுத்து மனிதனின் மிகப்பெரிய எதிரியாக மாறுகிறது என்று கீதை கூறுகிறது. காமம்தானே பாவமானது என்று இதன் அர்த்தமல்ல, மாறாக மயக்கமற்ற காமம் நனவை மறைக்கிறது.
ஒரு ஆசை நிறைவேறாத போது அது கோபமாகிறது. அது மீண்டும் மீண்டும் நிறைவேறும் போது அது ஏக்கமாகிறது. இரண்டு நிலைகளும் ஒரு நபரை மிகவும் தொந்தரவு செய்கின்றன. ஒரு தத்துவக் கண்ணோட்டத்தில் ஆன்மா இந்த உலகத்திற்கு வரும்போது அது உண்மைக்கு மிக அருகில் உள்ளது என்று பிளேட்டோ கூறினார். ஆனால் அது பொருள் உலகில் இறங்கும்போது ஆசைகள் அதை சூழ்ந்துள்ளன. ஆசைகளில் ஆழமானது வாழ்க்கையை முன்னோக்கி செலுத்தும் ஆசை. அதனால்தான் அனைத்து தத்துவங்களும் காமத்தை ஏற்றுக்கொள்கின்றன, ஆனால் அதற்கு எதிராக எச்சரிக்கின்றன. புலன்கள் இயற்கையாகவே வெளிப்புறமாக ஓடுகின்றன என்று கதோபனிஷத் கூறுகிறது. எனவே மனிதர்கள் வெளிப்புற இன்பங்களை உண்மையாக ஏற்றுக்கொள்கிறார்கள். மிகச்சிலரே உள்நோக்கித் திரும்புகிறார்கள். காமத்தை எதிரி என்று அழைப்பது அதை எதிர்த்து போராடுவது அல்ல என்பதை புரிந்து கொள்வது மிகவும் முக்கியம். எதிரி என்பது நாம் அடையாளம் காணாத ஒருவன், இருந்து நம்மை கட்டுப்படுத்துபவன். இந்த ஆற்றல் அவர்களுக்குள் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஒரு நபர் புரிந்து கொள்ளும் வரை அவர்கள் அதற்கு கீழ்ப்படிந்திருப்பார்கள். இந்த அடிமைத்தனம் குழந்தை பருவத்தில் ஏற்படாது, ஏனெனில் உணர்வு எளிமையானது. எனவே குழந்தைகள் இயல்பாகவே மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். அவர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படுவதில்லை. அவர்கள் கடந்த காலத்தின் சுமையைச் சுமப்பதில்லை. அதனால்தான் ஞானிகள் ஒரு குழந்தையைப் போல இருங்கள் என்று கூறுகிறார்கள். இது அறியாமையில் இருப்பதை குறிக்காது, மாறாக ஆசைக்கு முந்தைய நிலையை அங்கீகரிப்பது என்று அர்த்தமல்ல. ஆசையின் ஆற்றல் வாழ்க்கைக்கு அவசியமான ஒரு நிபந்தனை. அது இல்லாமல் பிரபஞ்சம் செயல்படுவதை நிறுத்திவிடும். ஆனால் இந்த ஆற்றல் ஒரு நபரின் அடையாளமாக மாறும்போது பிரச்சினைகள் தொடங்குகின்றன. கீதையில் ஆசை மகாஷா என்று அழைக்கப்படுகிறது. அதாவது இந்த தீராத பசி உடலுடையது அல்ல, நனவிந்து. ஆனால் மனம் அதை உடலுக்குள் தேடுகிறது. இந்த குழப்பம் பின்னர் வாழ்நாள் முழுவதும் போராட்டமாக மாறுகிறது. இந்த மோதலின் மூலத்தை புரிந்து கொள்ளாமல் எந்த தீர்வும் சாத்தியமில்லை. முதல் பகுதி சாராம்சம் என்னவென்றால், ஆசை என்பது திடீரென ஏற்படும் ஒரு நோய் அல்ல. அது பிறப்போடு வரும் ஒரு சக்தி, குழந்தை பருவத்தில் செயலற்ற நிலையில் இருந்து காலப்போக்கில் விழித்தெழுகிறது. இந்த ஆற்றல் வாழ்க்கையின் அடுத்த கட்டத்திற்குள் நுழையும் போது ஒரு நபர் முதல் முறையாக தங்களுக்குள் ஒரு கிளர்ச்சியை அனுபவிக்கிறார். அதை அவர்களால் சரியாக புரிந்து கொள்ளவோ அல்லது நிறுத்தவோ முடியாது. பருவமடைதல் என்பது உடல் திடீரென்று மாறத் தொடங்கும் ஒரு கட்டமாகும். குரல் அதிர்வுறும், ஈர்ப்பு கண்ணில் இறங்குகிறது. இதற்கு முன்பு ஏற்படாத எண்ணங்கள் மனதில் எழுகின்றன. இந்த மாற்றம் படிப்படியாக நடப்பதில்லை. இது உள்ளே ஒரு புரட்சி போல நிகழ்கிறது. உடலுக்குள் இருக்கும் இரசாயனங்கள் செயல்படுத்தத் தொடங்குகின்றன. மேலும் மனம் முதல் முறையாக தீவிரமாகிறது. அவர் ஒரு இழுவை உணர்கிறார். இந்த இழுவை ஒரு நபரை நோக்கி மட்டுமல்ல, அது வாழ்க்கையை நோக்கி, அனுபவத்தை நோக்கி, மகிழ்ச்சியை நோக்கி. ஆனால் அறியாமலேயே மனம் அதை ஒரு வடிவம், முகம், உடல் ஆகியவற்றுடன் இணைக்கிறது.
இந்த நேரத்தில் ஒரு நபருக்குள் எழும் ஈர்ப்பு மிகவும் வலுவானது. பகுத்தறிவு பின்னால் விடப்படுகிறது. இந்த ஈர்ப்பு என்ன? அது எங்கிருந்து வருகிறது? அது எங்கே முடிகிறது என்று மனம் கேட்கவில்லை. அது வெறுமனே அதை வாழ விரும்புகிறது. இந்த நிலையில்தான் மிகப்பெரிய மாயை எழுகிறது. முதல் முறையாக மனம் காதல் மீதான காமத்தை தவறாக புரிந்து கொள்கிறது. அது உணரும் தீவிரம் ஆன்மீக இணைப்பாக தவறாக புரிந்து கொள்ளப்படுகிறது. இது நிறைவேற்றம் என்று அது நம்புகிறது. இதுவே வாழ்க்கையின் நோக்கம். உண்மையில் இது உடல் மற்றும் மனதின் மட்டத்தில் எழும் ஒரு அலை. இது சிறிது நேரம் கழித்து அமைதியடைகிறது. ஆனால் அந்த அலையின் போது ஒரு நபர் முடிவுகளை எடுக்கிறார். அதன் விளைவுகள் வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும். இளமையில் ஈர்ப்பு உடல் ரீதியாக மட்டுப்படுத்தப்படவில்லை. அது கற்பனையில் நுழைகிறது. அது ஒரு மனசித்திரத்தை உருவாக்கத் தொடங்குகிறது. அது எதிர்காலத்தை பற்றிய கதைகளை உருவாக்கத் தொடங்குகிறது. மேலும் அந்த மகிழ்ச்சியை நிரந்தரமாக்குவதற்கான கனவுகளையும் உருவாக்குகிறது. இங்குதான் குழப்பம் ஆழமடைகிறது. ஏனென்றால் யதார்த்தம் அந்த கற்பனையுடன் பொருந்தாத போது வலி எழுகிறது. தவறு எங்கே நடந்தது என்பதை மனத்தால் புரிந்து கொள்ள முடியாது. மற்றவர் மாறிவிட்டார் என்று அது நினைக்கிறது. சூழ்நிலைகள் மாறிவிட்டன அல்லது அதிர்ஷ்டம் அதன் பக்கத்தில் இல்லை. ஆனால் யதார்த்தம் என்னவென்றால் மனம் ஒரு தற்காலிக அனுபவத்தை நிரந்தர உண்மையாக தவறாக புரிந்து கொண்டுள்ளது. இந்த நிலையில இன்பத்துடன் தொடர்புடைய இரசாயனங்கள் மூளைக்குள் விரைவாகச் செயல்படுத்தப்படுகின்றன என்பதை அறிவியல் காட்டுகிறது. இந்த இரசாயனங்கள் மனதை மீண்டும் மீண்டும் அந்த அனுபவத்திற்கு திரும்பத் தூண்டுகின்றன. முதல் அனுபவம் எவ்வளவு தீவிரமானதோ அவ்வளவு விரைவாக மனம் அதற்கு பழக்கமாகிறது. படிப்படியாக அந்த ஈர்ப்பு சாதாரணமாக தோன்றத் தொடங்குகிறது. மேலும் மனம் இன்னும் தீவிரமான இன்பத்தை தேடத் தொடங்குகிறது. இதனால்தான் இளமையில் மனநிறைவு அரிதானது. ஒரு ஆசை நிறைவேறும் போது இன்னொன்று பிறக்கிறது. இந்த முடிவற்ற இனம் அந்த நபரை உள்ளிருந்து சோர்வடையச் செய்கிறது. ஆனால் அவர் அதை சோர்வாக கருதுவதில்லை. அவர் அதை வாழ்க்கையின் இயக்கமாக கருதுகிறார். புத்தர் இந்த நிலையை மிகத் தெளிவாக விளக்கினார். காமம் என்பது நெருப்பை போன்றது என்று அவர் கூறினார். நெருப்பும் ஒளியை தருகிறது, ஆனால் அது கட்டுப்பாட்டை மீறினால் அது எல்லாவற்றையும் எரிக்கிறது. மனம் இந்த நெருப்பில் எரியத் தொடங்கும் போது தியானத்தின் தரை வறண்டுவிடும். இதன் பொருள் மனதின் ஆழம், அதன் அமைதி மற்றும் அதன் பார்க்கும் திறன் அழிக்கப்படுகின்றன. ஒரு நபர் வெளிப்புற இன்பங்களில் மிகவும் மூழ்கி உள்ளே பார்க்கும் திறனை இழக்கிறார். தனது எண்ணங்களை கவனிப்பதற்கு பதிலாக அவற்றை துரத்தத் தொடங்குகிறார். இளமையின் மிகப்பெரிய முரண்பாடு என்னவென்றால், ஒரு நபர் சுதந்திரமாக உணர்கிறார். ஆனால் உண்மையில் முதல் முறையாக அவர் தன்னை கட்டுப்படுத்திக் கொள்கிறார்.
இந்த பிணைப்பு யாராலும் திணிக்கப்படவில்லை. இதுதானே தேர்ந்தெடுத்தது. ஆனால் இந்த தேர்வு மயக்கத்தில் இருப்பதால் அந்த நபர் அதை தனது வெற்றியாக கருதுகிறார். இது முதல் உள் தோல்வி. ஒரு நபர் தன்னைத்தானே இழக்கும் ஒரு தோல்வி. ஆனால் அதை அவர் உணரவே இல்லை. அவர் அனுபவத்தில் மிகவும் மூழ்கிவிடுகிறார். கவனிக்கும் சாட்சி உள்ளே எங்கோ அடக்கப்படுகிறார். இந்த நேரத்தில் சமூகமும் இந்த மாயையை ஆழமாக்குகிறது. கதைகள், பாடல்கள் மற்றும் காட்சிகள் அனைத்தும் அந்த ஈர்ப்பை வாழ்க்கையின் மையமாக்குகின்றன. இளம் மனம் அதை அடையவில்லை என்றால் வாழ்க்கை அர்த்தமற்றது என்று கருதுகிறது. இந்த அழுத்தத்தின் கீழ் அது தனக்குள் எழும் கேள்விகளை அடக்குகிறது. இந்த ஈர்ப்பு விடுதலையா அல்லது பிணைப்பா என்று கேட்பதை நிறுத்துகிறது. இந்த பகுத்தறிவு இல்லாதது நனவை மறைக்கிறது. ஆற்றல் இளமையில் உச்சத்தில் உள்ளது. சரியான திசையில் செலுத்தப்பட்டால் படைப்பாற்றல் மிக்கதாக மாறக்கூடிய, ஆன்மீக பயிற்சியாக மாறக்கூடிய, வாழ்க்கையை உயர்த்தக்கூடிய அதே ஆற்றல் இதுதான். ஆனால் அதே ஆற்றல் வெறும் இன்பத்தில் சிக்கிக் கொள்ளும் போது அது ஒரு நபரை வெற்றாக விட்டுவிடுகிறது. ஒரு நபர் வெளியில் துடிப்பாக தோன்றுகிறார். ஆனால் உள்ளே அவர்கள் மீண்டும் அந்த ஈர்ப்பால் நிரப்ப முயற்சிக்கும் ஒரு வெற்றிடத்தை உணர்கிறார்கள். இந்த சுழற்சி தொடர்கிறது. இந்த நிலையில் மிகச் சிலரே நின்று பார்க்கத் துணிகிறார்கள். அவர்கள் பார்ப்பது முன்னோக்கி நகர்வதன் மூலம் அவர்கள் அடைவதுதான். ஏனென்றால் இந்த ஈர்ப்பு நிரந்தரமானது அல்ல அல்லது நிறைவானது அல்ல என்பது பார்வையிலிருந்தே தெளிவாகிறது. இது வெறும் ஒரு கட்டம் என்பது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அனுபவம், அதில் மூழ்கிவிடக்கூடாது. ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த கட்டத்தில் தங்கள் வாழ்க்கையின் திசையை முடிவு செய்து பின்னர் வருத்தப்படுகிறார்கள். இரண்டாம் பாகத்தின் உண்மை என்னவென்றால், இளமை என்பது மனிதனுக்கு ஒரு சோதனை. இது ஆற்றல் விழித்தெழும் ஒரு காலம். ஈர்ப்பு ஆழமானது மற்றும் மாயை வலிமையானது. இந்த சோதனை முடிந்ததும் வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்குள் நுழைகிறது. வெளியிலிருந்து பார்த்தால் நிலைத்தன்மை என்று அழைக்கப்படுகிறது. திருமணம் நடக்கிறது, குடும்பம் உருவாகிறது, பொறுப்புகள் எழுகின்றன. மேலும் வாழ்க்கை இப்போது ஒரு திசையில் பாய்கிறது என்று தெரிகிறது. ஆனால் இளமையில் விழித்தெழுந்த ஆற்றல் மறைந்து விடாது. அது அதன் வடிவத்தை மட்டும் மாற்றுகிறது. அது இனி ஒரு திறந்த ஈர்ப்பாக வெளிப்படுவதில்லை. ஆனால் ஒரு பழக்கம், எதிர்பார்ப்பு மற்றும் உளவியல் தேவையாக உள்ளே நிலை பெறுகிறது. முதிர் வயதில் மனித வாழ்க்கை பரபரப்பாகிறது. வேலை, குடும்பம், சமூக பாத்திரங்கள் எல்லாம் மிகவும் நிரம்பியுள்ளன. ஒரு நபர் இனி சிந்திக்க நேரமில்லை என்று உணருவது போல் தெரிகிறது. ஆனால் இந்த பரபரப்பான தன்மை உள்ளே ஒரு வெறுமையை உருவாக்குகிறது. இந்த வெறுமையை நிரப்ப மனம் ஒரு காலத்தில் அறிந்த அதே வழியைத் தேடுகிறது. ஒரே வித்தியாசம் என்னவென்றால், இப்போது காமம் உடலை விட மனதில் மிகவும் சுறுசுறுப்பாக உள்ளது.
வெளியிலிருந்து பார்த்தால் வாழ்க்கை ஒழுக்கமாகத் தோன்றுகிறது. ஆனால் உள்ளே கற்பனை உலகம் மிகவும் சுறுசுறுப்பாகிறது. மனம் இப்போது நிகழ்காலத்தில் குறைவாகவும் உள்ளே உருவாக்கப்பட்ட உருவங்களில் அதிகமாகவும் வாழ்கிறது. இந்த நிலையில் காமம் கற்பனை மூலம் ஆழமான பிணைப்பை உருவாக்குகிறது. உடலின் வரம்புகள் தெளிவாகின்றன, ஆனால் மனதிற்கு எல்லைகள் இல்லை. அது கடந்த காலத்தை மீண்டும் மீண்டும் இயக்குகிறது, எதிர்காலத்தை அலங்கரிக்கிறது, மேலும் ஒரு காலத்தில் தீவிர இன்பம் அனுபவித்த தருணங்களில் ஒட்டிக்கொள்கிறது. காமம் அதன் மிக நுட்பமான மற்றும் மிகவும் ஆபத்தான வடிவத்தை எடுக்கும் புள்ளி இது. ஏனெனில் அது இனி தெரியவில்லை, ஆனால் தொடர்ந்து நனவை இழுக்கிறது. நபர் வெளியிலிருந்து அமைதியாகத் தோன்றலாம், ஆனால் அதிருப்தியின் நெருப்பு உள்ளே எரிகிறது. காமம் உடலை விட்டு வெளியேறும்போது அது கற்பனைக்குள் நுழைகிறது என்று ஸ்ரீ அரவிந்தர் மிகவும் ஆழமாக கூறினார். அங்குதான் அது மிகவும் வலுவான பிணைப்பாக மாறுகிறது. ஏனென்றால் இப்போது எந்த சமூக எல்லைகளும் அதை தடுக்காது. ஒரு நபர் தனக்குள் எதை வேண்டுமானாலும் உருவாக்க முடியும். இந்த கற்பனை படிப்படியாக ஒரு பழக்கமாக மாறுகிறது. மனம் மீண்டும் மீண்டும் அந்த திசைக்கு திரும்புகிறது. இந்த திரும்புதல் என்பது ஒரு வகையான மனச்சங்கிலியாகும். அதை அந்த நபர் உருவாக்கி பின்னர் அதனுடன் பிணைக்கப்படுகிறார். இந்த நிலையில் காமம் நிகழ்காலத்தை விட நினைவிலேயே வாழ்கிறது. நபரின் மனம் மீண்டும் மீண்டும் திரும்பி பார்க்கிறது. மகிழ்ச்சி எங்கோ விட்டுச் செல்லப்பட்டதாக உணர்கிறது. அவர்கள் நிகழ்காலம் முழுமையடையாமல் உணர்கிறார்கள். கடந்த காலத்தை அழகுபடுத்தப்பட்டதாக காண்கிறார்கள். இந்த அலங்காரம் நினைவை சிதைக்கிறது. அந்த மகிழ்ச்சி கூட தற்காலிகமானது என்பதை மனம் மறந்துவிடுகிறது. மேலும் அந்த வெறுமை அதை தொடர்ந்து வந்தது. ஆனால் நினைவகம் மகிழ்ச்சியை மட்டுமே பிடிக்கிறது, வலியை அல்ல. இதனால்தான் நபர் உண்மையிலேயே நிரந்தரமாக இல்லாத மகிழ்ச்சியை தொடர்ந்து உள்ளே தேடுகிறார். அறிவியலும் இந்த நிலையை தெளிவாக விளக்குகிறது. மூளை ஒரு குறிப்பிட்ட வகையான இன்பத்திற்கு பழகும்போது அது அந்த சமிக்ஞைக்காக காத்திருக்கிறது. படிப்படியாக அதன் எதிர்வினை திறன் மாறுகிறது. சாதாரண வாழ்க்கை சலிப்பானதாக தோன்றத் தொடங்குகிறது. உடனடி இன்பத்திற்கும் நீண்டகால விளைவுகளுக்கும் இடையில் வேறுபடுத்திப் பார்க்க மனம் மறந்துவிடுவதால் முடிவெடுக்கும் சக்தி பலவீனமடைகிறது. செறிவு குறைகிறது, மேலும் தீர்ப்பு மங்கலாகிறது. ஒருவர் முதிர்ச்சியடைந்து விட்டதாக நினைக்கிறார், ஆனால் உண்மையில் அவர்களின் மனம் பழக்க வழக்கங்களால் இயக்கப்படுகிறது. வயது வந்தோரின் மிகப்பெரிய முரண்பாடு என்னவென்றால், ஒரு நபர் வாழ்க்கையை புரிந்து கொண்டதாக உணர்கிறார். ஆனால் இந்த மனநிறைவு அவர்களை பார்ப்பதை தடுக்கிறது. குள் எழும் அமைதியின்மையை அவர்கள் ஒப்புக்கொள்வதில்லை. அவர்கள் அதை சோர்வு, மன அழுத்தம் அல்லது சூழ்நிலைகளுக்கு காரணம் கூறுகிறார்கள். உண்மையில் சரியான திசையை கண்டுபிடிக்காமல் அலைந்து கொண்டிருக்கும் அதே முழுமையற்ற ஆற்றலின் அழைப்பு இது. இந்த அலைந்து திரிதல் இனி சத்தம் எழுப்பாது. அது மெதுவாக அவர்களை உள்ளிருந்து குழிபறிக்கிறது.
இங்குதான் சுய அங்கீகாரத்திற்கான சாத்தியக்கூறு முதலில் எழுகிறது. ஏனென்றால் இப்போது வாழ்க்கையின் வெளிப்புற சோதனைகள் பெரும்பாலும் தீர்ந்துவிட்டன. மகிழ்ச்சி வந்து போவதை ஒருவர் கண்டிருக்கிறார். ஈர்ப்புகள் மாறுகின்றன, முகங்கள் மாறுகின்றன, சூழ்நிலைகள் மாறுகின்றன, ஆனால் உள் ஏக்கம் அப்படியே இருக்கிறது. இந்த கட்டத்தில் ஒருவர் நேர்மையாக பார்த்தால் இது வெறும் உடல் பசி அல்ல என்பது தெளிவாகிறது. ஆம் என்பது மனதை அனுபவங்களுடன் இணைக்கும் ஒரு மனச்சங்கிலி. இந்த அங்கீகாரம் மிக முக்கியமானது, ஏனெனில் உள் பயணம் இங்குதான் தொடங்க முடியும். ஆனால் பெரும்பாலான மக்கள் இந்த சாத்தியத்தையும் இழக்கிறார்கள். இந்த பழக்கத்தை வாழ்க்கையின் இயல்பாக ஏற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் வாழ்க்கை என்று அவர்கள் கூறுகிறார்கள். ஆசை, நினைவாற்றல், எதிர்பார்ப்பு மற்றும் ஒரு சிறிய வலி. அவர்கள் அதை சாதாரணமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இன்னும் கொஞ்சம் ஆழமாக பார்க்கும் எவரும் அதை சாதாரணம் என்று அழைப்பதன் மூலம் நாம் ஆரோக்கியமற்றதை ஏற்றுக்கொள்கிறோம் என்பதை புரிந்து கொள்கிறார்கள். உள்ளே இருக்கும் அமைதியின்மையை எந்த வெளிப்புற ஏற்பாட்டாலும் தீர்க்க முடியாது. அதை புரிந்து கொள்வதன் மூலம் மட்டுமே தீர்க்க முடியும். முதிர்வயது என்பது ஒரு நபர் தனது துன்பம் சூழ்நிலைகளால் ஏற்படுவதில்லை, மாறாக அவர்களின் பிடிப்பு மூலம் ஏற்படுவதை முதன்முறையாக காணக்கூடிய நேரம். மனம் எவ்வாறு மீண்டும் மீண்டும் அதே படங்களுக்கு திரும்பி நிகழ்காலத்திலிருந்து தப்புகிறது என்பதை அவர்களால் பார்க்க முடியும். இந்த அவதானிப்பு முதல் படி. இங்கே எந்த போராட்டமும் இல்லை, அடக்குமுறை இல்லை, தெளிவான பார்வை மட்டுமே உள்ளது. பார்வை தெளிவாகும்போது சங்கிலிகள் தளரத் தொடங்குகின்றன. இந்த பகுதியின் உண்மை என்னவென்றால், காமம் இனி வன்முறையானது அல்ல, ஆனால் ஆழமடைகிறது. அது சத்தம் எழுப்புவதில்லை, ஆனால் உள்ளிருந்து கட்டுப்படுத்துகிறது. வாழ்க்கை இந்த இறுதி கட்டத்தில் நுழையும் போது உடல் படிப்படியாக அதன் வலிமையை இழக்கத் தொடங்குகிறது. ஒரு காலத்தில் ஈர்ப்பு மையமாக இருந்த அதே உடல் இப்போது தளர்வாகிறது. புலன்கள் முன்பு போல கூர்மையாக இல்லை. பார்வை பலவீனமடைகிறது. தொடுதலுக்கு முன்பு இருந்த அதே உற்சாகம் இல்லை. மேலும் வெளியிலிருந்து பார்த்தால் காமத்தின் விளைவு முடிந்துவிட்டதாக தெரிகிறது. ஆனால் இது ஒரு வெளிப்புறத் தோற்றம் மட்டுமே. மனம் உள்ளே சுறுசுறுப்பாக உள்ளது. நினைவுகள் உயிருடன் உள்ளன. ஒரு காலத்தில் உடல் வழியாக ஏற்பட்ட அனுபவங்கள் இப்போது நனவில் நீடிக்கும் நினைவுகளாகின்றன. ஈர்ப்பு இருப்பினும் அது குறையலாம், ஆனால் குழப்பம் தீராது. முதுமையில் ஒருவருக்கு நேரம் கிடைக்கும். பொறுப்புகள் குறைகின்றன. அவசரம் நின்றுவிடுகிறது. முதல் முறையாக ஒருவர் தன்னுடன் இருக்க வாய்ப்பு கிடைக்கிறது. ஆனால் இந்த வாய்ப்பு பலருக்கு ஒரு வலியாக மாறுகிறது. ஏனென்றால் வெளிப்புற செயல்பாடுகள் குறையும் போது உள் உலகம் அதிகமாகத் தெரியும். மனம் மீண்டும் மீண்டும் கடந்த காலத்திற்குத் திரும்புகிறது. உடல் முழுமையாக திறன் கொண்டதாக இருந்த ஈர்ப்பு தீவிரமாக இருந்த ஆசைகள் நிறைவேற வாய்ப்புள்ள அந்த தருணங்களை அது நினைவில் கொள்கிறது. இந்த நினைவுகள் சில நேரங்களில் இனிமையாக உணர்கின்றன, சில நேரங்களில் ஒரு வேதனையாகிறது. உடல் இனி ஆதரிக்கவில்லை என்பதை நபர் காண்கிறார், ஆனால் மனம் இன்னும் அதே திசையில் ஓட விரும்புகிறது. இங்கிருந்து ஒரு ஆழ்ந்த அமைதியின்மை எழுகிறது. இந்த அமைதியின்மை நிலையில் வருத்தமும் எழுகிறது. கபீர் இந்த அனுபவத்தை மிக எளிமையாக விவரித்தார். இளமை போய்விட்டது. இப்போது வருத்தம் காணப்படுகிறது. இந்த வருத்தம் ஒரு நிகழ்வை பற்றியது அல்ல, இது முழு வாழ்க்கையையும் பற்றியது. அந்த நபர் தாங்கள் அதிகம் தேடியதாகவும் அதிகம் கண்டுபிடித்ததாகவும், ஆனால் அவர்கள் விரும்பியதை ஒருபோதும் கண்டுபிடிக்கவில்லை என்றும் உணர்கிறார். இந்த உணர்தல் படிப்படியாக பற்றின்மை வடிவத்தை எடுக்கலாம். ஆனால் இந்த பற்றின்மை புரிதலிலிருந்து எழும்போதுதான் அர்த்தமுள்ளதாக இருக்கும், கட்டாயத்திலிருந்து அல்ல. உடல் இனி திறமையற்றதாக இருப்பதால் ஒருவர் உலகத்திலிருந்து விலகினால் அது பற்றின்மை அல்ல, அது தோல்வி. இதனால்தான் வேதங்கள் முதுமையை துறப்பதற்கு ஏற்ற நேரம் என்று கூறியுள்ளன. இது வெளிப்புறத் துறவை குறிக்காது, மாறாக ஒரு உள் புரிதல். ஒருவர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தேடியிருப்பது ஆன்மாவின் பசி அல்ல, உடலின் பசி என்பதைக் காணும்போது ஆன்மா எப்போதும் முழுமையானது. காமம் மட்டுமே அவர்களை வெளியே அலைய வைத்தது. இந்த உணர்தல் ஆழமடையும் போது ஒரு லேசான தன்மை உள்ளே எழுகிறது. முதல் முறையாக ஈர்ப்புகள் வந்து போகின்றன, இன்பங்கள் வருகின்றன, போகின்றன என்பதை ஒரு நபர் ஏற்றுக்கொள்கிறார். ஆனால் அங்கிருந்த சாட்சி ஒருபோதும் மாறவில்லை. தியானத்தின் முக்கியத்துவம் முதுமையில் உச்சத்தை அடைகிறது. ஆற்றல் இனி வெளிப்புறமாக பாயாததால் அது குவியத் தொடங்குகிறது. இந்த ஆற்றலை ஞானமாக பார்த்தால் அது ஆகலாம். இந்த ஆற்றலையே மாற்ற முடியும். காமம் ஒரு குறைபாடு அல்ல என்று யோகா கூறுகிறது. அது ஒரு சக்தி. இந்த அதே சக்தி அறியாமலேயே இன்பத்தில் செலுத்தப்பட்டால் அது அடிமைத்தனமாக மாறும். ஆனால் அது உணர்வு பூர்வமாக தியானத்தில் செலுத்தப்பட்டால் அது ஓஜஸாக மாறுகிறது. இங்கே தியானம் என்பது ஒரு முறையை விட விழிப்புணர்வு என்று பொருள். ஒருவரின் எண்ணங்களை கவனித்தல், ஒருவரின் நினைவுகளை அங்கீகரித்தல் மற்றும் அவற்றில் ஒட்டிக்கொள்ளாமல் இருத்தல். இந்த நிலையில் காமத்தின் இறுதி வடிவம் காதல் என்பதை ஒருவர் உணர்கிறார். ஆனால் இந்த காதல் யாருக்கும் இல்லை, அது இருப்புக்கானது. இந்த காதல் எதிர்பார்க்கவோ கோரவோ இல்லை, அது வெறுமனே இருப்பதன் மகிழ்ச்சி. இந்த காதல் விழித்தெழும்போது காமம் தானாகவே விழுகிறது. ஒரு மரத்திலிருந்து ஒரு பழம் பழுக்கும்போது தானாகவே விழுவது போல காமம் அதன் பங்கை நிறைவேற்றுகிறது. அதை அகற்ற வேண்டிய அவசியமில்லை, அது தானாகவே மறைந்துவிடும். இந்த கட்டத்தில் இறுதி உண்மை உணரப்படுகிறது. காமம் தனது எதிரியோ நண்பனோ அல்ல என்பதைக் காண்கிறார்.
வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் அவரை வழிநடத்திய ஒரு அனுபவம் அது மட்டுமே. அந்த அனுபவம் இல்லாமல் ஒருவேளை இந்த புரிதல் வந்திருக்காது. ஆனால் அனுபவத்தை உண்மையாக ஏற்றுக்கொள்ளும் போதுதான் பிரச்சினை எழுகிறது. அனுபவம் காணப்படும் போது அது இனி பிணைக்காது. விழிப்புணர்வில் எல்லாம் அதன் எடையை இழக்கிறது. முதுமையின் இந்த நிலை பெரும்பாலும் கற்பனை செய்யப்படுவது போல் பயமுறுத்துவதில்லை. இது வாழ்க்கையின் ஆழமான நிலையாக இருக்கலாம், ஏனெனில் இங்கே ஒருவர் இழக்க எதுவும் இல்லை. பார்த்தது காணப்படுகிறது. இப்போது புரிதல் மட்டுமே உள்ளது. இந்த நேரத்தில் ஒருவர் நேர்மையாக தனக்குள் ஆராய முடிந்தால் இந்த நிலை விடுதலைக்கான கதவாக மாறும். ஆனால் ஒருவர் நினைவுகளில் சிக்கிக் கொண்டால் அந்த நினைவுகளே துன்பத்திற்கு காரணமாகின்றன. வேலை ஒருபோதும் முடிவடையாது என்பதும் இங்கே தெளிவாகிறது. அது அதன் வடிவத்தை மட்டுமே மாற்றுகிறது. குழந்தை பருவத்தில் அது செயலற்றதாக இருந்தது, இளமையில் அது தீவிரமானது, முதிர் வயதில் அது ஒரு பழக்கமாக மாறியது, முதுமையில் அது ஒரு நினைவாக மாறியது. ஆனால் ஒவ்வொரு கட்டத்திலும் அதன் வடிவம் நனவைச் சார்ந்தது. நனவு தூங்கும் இடத்தில் அது ஒரு பிணைப்பாக மாறியது. நனவு விழித்தெழுந்த இடத்தில் அது அனுபவத்தில் கரைந்தது. இந்த பிரிவின் முடிவு என்னவென்றால், விடுதலை எந்த ஒரு நிலையிலும் காணப்படவில்லை. அது புரிதலில் காணப்படுகிறது. இங்கு வாழ்க்கையே தனிநபரை நிறுத்தி என்ன மிச்சம் என்று கேட்பதால் மட்டுமே முதுமை முக்கியமானது. இந்த கேள்வியை நேர்மையாக கேட்டால் பதில்குள் இருந்து வருகிறது. அந்த பதில் இறுதி அமைதியாக மாறும். வேலை பயணம் முடிந்து ஆன்மாவின் பயணம் உண்மையிலேயே தொடங்கும் இடம் இதுதான். உங்கள் உள்ளத்தின் ஆழத்தை நீங்கள் கண்டுபிடிப்பதே எங்கள் நோக்கம். இந்த பயணத்தில் எங்களுடன் சேருங்கள். சேனலுக்கு குழு சேர்ந்து ஒவ்வொரு நாளும் உங்களை ஒரு புதிய வெளிச்சத்தில் பாருங்கள். மிக்க நன்றி.